ஒரு ஊர்ல ஒரு பண்ணையார் இருந்தாராம். அவருக்கு நிறைய நிலம் இருந்ததாம். நெல், தென்னை, வாழை, கரும்பு, மா, கொய்யான்னு நிறைய பயிர்கள் விளைய வச்சுட்டு இருந்தாராம். அதே மாதிரி நிறைய ஆடு, மாடு, கோழி, புறான்னு உயிர்களையும் வளர்த்துட்டு இருந்தாராம். அவர் தோட்டத்திலையும் வீட்டிலையும் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். அவர்கிட்ட வேலை பார்த்த எல்லோருக்கும் கை நிறைய சம்பளம் கொடுத்து அவங்கள நல்லா பாத்துக்கிட்டாராம் பண்ணையார். ஒரு நாள் பண்ணையாரை பார்க்க ஏழ்மை நிலையில் இருந்த வெளியூர்காரன் வந்தானா. பண்ணையார் அவனிடம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க வெளியூர்காரன், ஐயா, இந்த ஊர்லயே பெரிய பண்ணையார் நீங்க தான்னு சொன்னாங்க. எனக்கு வேலை எதுவும் இல்ல, எனக்கு வேலை கொடுங்கய்யான்னு கேட்டானா. அதற்கு பண்ணையார், தம்பி, இங்க இப்போ வேலை எதுவும் காலியா இல்ல, வேறு யார்கிட்டயாவது கேட்டுப்பார் என்றாராம். வெளியூர்காரனும் தன் விதியை நொந்து கொண்டு சோகமாக வெளியே வந்தானாம். வெளியூர்காரன் மிகவும் பசியாக இருக்கிறது என்று அங்கே இருந்த டீ கடைக்கு சென்றானாம். அவனிடம் கொஞ்ச காசுதான் இருந்ததாம். டீ கடைக்காரரிடம் அரை டீ குடுங்க அப்படின்னு கேட்டானாம். கடைக்காரரும் கொடுக்க அங்கே இருந்த பெஞ்சில் அமர்ந்து குடிக்க ஆரம்பித்தானாம். அவன் அருகில் இருந்த வயதான பெரியவர் அவனிடம், தம்பி, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டாராம். அதற்கு அவன் தனக்கு வேலை இல்லை என்பதையும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட பணம் இல்லை என்பதையும் அவரிடம் கூறினானாம். அதற்கு பெரியவர், ஏதாவது வேலை பார்க்கலாமே என்று கேட்க அதற்கு அந்த வெளியூர்காரன், எங்கு வேலை கேட்டாலும் எனக்கு வேலை கிடைக்கவில்லை ஐயா. இன்று கூட இந்த ஊர் பண்ணையாரிடம் வேலை கேட்டேன், வேலை இல்லை என்று கூறிவிட்டார் பண்ணையார் என்று சொன்னானாம். அதற்கு பெரியவர், உனக்கு மாடு வளர்க்க தெரியுமா தம்பி என்று கேட்க, சொல்லிக் கொடுத்தால் கற்றுக்கொள்வேன் என்றானாம் வெளியூர்காரன். உடனே பெரியவர் மாடுகளின் ரகம் பற்றியும் எந்த ரக மாட்டிற்கு என்னென்ன சாப்பாடு தர வேண்டும், எப்படி பால் கறக்க வேண்டும், எப்படி மாட்டுத் தொழுவத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தாராம். பின் வெளியூர்காரரை பண்ணையாரிடம் அழைத்து சென்று, மாப்ள, நம்ம புதுசா மாடு வாங்கியிருக்கோம்ல, அதை பார்த்துக்க இந்த பையனை வேலைக்கு சேர்த்துக்கலாம், மாடுகள் பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறான் என்றாராம். பண்ணையாரும் சரி என்று சொல்ல மாடுகளை பாதுகாக்கும் வேலைக்கு சேர்ந்தானாம் வெளியூர்காரன். அவன் வேலைக்கு சேர்ந்ததும் பெரியவர் சொன்ன மாதிரி மாடுகளை பார்த்து கொண்டானாம். மாட்டுத் தொழுவத்தையும் சுத்தமாக வைத்துக் கொண்டானாம். அப்போது அங்கு வந்து பார்த்த பண்ணையார் அவனை பாராட்டினாராம். மாடுகளுக்கு நன்றாக இரை வைத்து பார்த்து கொண்டதால் முன்பை விட அதிக பால் கறந்து பண்ணையாருக்கு லாபம் கிடைத்ததாம். ஒரு நாள் அவன் வேலையை முடித்து உட்கார்ந்திருப்பதை பார்த்த பண்ணையார் ஓய்வு நேரங்களில் தோட்டத்திற்கு சென்று வேலை பார்க்குமாறு கூறினாராம்.
அதன்படியே ஓய்வு நேரங்களில் தோட்டத்திற்கு சென்று தோட்ட வேலைகளை செய்தானாம் வெளியூர்காரன். அப்போது அங்கிருந்த மரங்களின் தன்மை என்ன, எப்போது உரமிடுவது, எப்போது பழங்களை பறிப்பது போன்ற விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டானாம். அதன்படியே மரங்களை கண்ணும் கருத்துமாக வளர்த்தானாம். சரியான உரங்களை சரியான நேரத்தில் இட்டு தேவையான தண்ணீர் விட்டு பாதுகாத்ததால் எப்பவும் விட அதிகமான பழங்கள் கிடைத்தனவாம். பண்ணையாரின் மொத்த வருமானம் கூடவே வெளியூர்காரனின் வேலை பண்ணையாருக்கு புரிந்ததாம். அன்றிலிருந்து எது கேட்க வேண்டுமென்றாலும் வெளியூர்காரனையே அழைத்து கேட்டாராம் பண்ணையார். அவனை தனது வலது கரம் போல் வைத்துக் கொண்டாராம். இதை பார்த்த பண்ணையில் வேலை பார்த்தவர்கள், நேற்று வந்தவனுக்கு இவ்வளவு மரியாதையா என பொறுமினார்களாம். பண்ணையார் என்னதான் அவரது வலது கரமாக வைத்துக் கொண்டாலும் அவனது சம்பளத்தை மட்டும் கூட்டவே இல்லையாம். நாம் அதிகமான வேலை பார்க்கிறோம், பண்ணையாரின் நன்மதிப்பையும் பெற்றிருக்கிறோம், ஆனால் நமக்கு சம்பளம் மட்டும் கூடவே இல்லையே என வருத்தப்பட்டானாம் வெளியூர்காரன். ஒரு நாள் அவன் வரும் பாதையில் அவனை வேலைக்கு சேர்த்துவிட்ட பெரியவரை சந்தித்தானாம். பெரியவர், என்னப்பா வேலையெல்லாம் நல்லா பாக்குறியா என கேட்க, நன்றாக பார்க்கிறேன் ஐயா, பண்ணையாரிடம் நன்மதிப்பையும் பெற்றுவிட்டேன், ஆனால் என்னவோ தெரியவில்லை, என் சம்பளத்தை மட்டும் பண்ணையார் கூட்டவே இல்லை என்று கூறினானாம் வெளியூர்காரன். அதற்கு பெரியவர், நீ நல்லா வேலை பார்த்தா மட்டும் போதாது, நீ இல்லாவிட்டால் கஷ்டமாக இருக்கிறது என பண்ணையார் உணர வேண்டும், அதனால் வேலைக்கு ஓரிரு நாள் லீவு போடு அப்படின்னு சொன்னாராம். பெரியவர் இந்த விஷயத்தை கூறியவுடன் நன்றி ஐயா என கூறி உடனே சென்று விட்டானாம் வெளியூர்காரன். பெரியவர் சொன்னது மாதிரியே வெளியூர்காரன் உடம்பு சரியில்லை என லீவு போட்டானாம். அவன் இல்லாமல் வேலைகள் எல்லாம் முழுமையாக முடியாமல் கிடந்ததாம். பண்ணையாரும் அவன் லீவில் இருக்கிறான் என்பதையும் மறந்து அவன் பெயரை அடிக்கடி கூப்பிட்டு கொண்டே இருந்தாராம். ஏன்னா அவன் எல்லா வேலைகளையும் சரியான நேரத்தில் முடித்து விடுவான். அடுத்த தோட்டத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும் பண்ணையாருக்கு ஞாபகப்படுத்துவான். அடுத்த நாள் அவன் வேலைக்கு வந்தவுடன் பண்ணையார் அவனிடம், நேற்று நீ வராமல் ஒரு கையே உடைந்தது மாதிரி இருந்தது என்று கூறினாராம். அந்த மாத முடிவில் வெளியூர்காரனின் வேலையை உணர்ந்த பண்ணையார் அவனுக்கு சம்பளத்தை கூட்டினாராம். இதனால் மனமகிழ்ந்த வெளியூர்காரன், அடடா, நம்ம லீவ் போட்டது நல்லா வேலை பார்த்திருக்கே அப்படின்னு சொல்லி அடிக்கடி லீவ் போட ஆரம்பித்தானாம். இதை பார்த்த பண்ணையார் அடிக்கடி லீவ் போட்டால் வேலைகள் ஸ்தம்பிக்கிறது என கூறி வந்தாராம். கொஞ்ச மாதம் கழித்து இதே மாதிரி லீவ் போட்டுவிட்டு அடுத்த நாள் பண்ணைக்கு வந்த வெளியூர்காரனை கணக்கு பிள்ளை, தம்பி, நீ வேலைக்கு வந்தால் வேலைக்கு வேண்டாம் என பண்ணையார் சொல்லச் சொன்னார் என்றாராம். உடனே வெளியூர்காரன் அவசர அவசரமாக பெரியவரை வீட்டில் போய் பார்த்தானாம். பெரியவரிடம் நடந்தவற்றை கூறினானாம். பெரியவர், தம்பி, அன்று உன்னிடம் உன் அருமையை பண்ணையார் உணர வேண்டும் என்று சொன்னேன். அடுத்த விஷயத்தை சொல்ல வந்தேன், அதற்குள் நீ போய்விட்டாய்.
நீ ஓரிரு நாள் லீவ் போட்டுவிட்டு தொடர்ந்து வேலைக்கு சென்றிருக்க வேண்டும். அடிக்கடி லீவு எடுத்திருக்க கூடாது. ஏனென்றால் ஒரு காத்தாடி இருக்கிறது, அதன் குளு குளு காற்றை அனுபவிக்கிறோம். ஆனால் நமக்கு அதன் அருமை தெரியாது. அது பழுதாகிவிட்டால் நமக்கு அதன் அருமை புரியும். அதே ஓரிரு முறை பழுதானால் நாம் சரி செய்வோம். அடிக்கடி பழுதானால் நாம் காத்தாடியையே மாற்றிவிடுவோம் என்று சொன்னாராம் பெரியவர். இப்போது வெளியூர்காரனுக்கு அவன் செய்த தவறு நன்றாக புரிந்ததாம். ஐயா, தயவு செய்து இந்த ஒரு முறை பண்ணையாரிடம் சொல்லி என்னை வேலைக்கு சேர்த்து விடுங்கள் என்றானாம் வெளியூர்காரன். தம்பி, நான் சொன்னால் பண்ணையார் கேட்பாரா என்று தெரியவில்லை. வா, உனக்காக முயற்சித்து பார்க்கலாம் என அழைத்து சென்று பண்ணையாரிடம் பேசினாராம். மாப்ள, நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆளை நம்மகிட்டே வச்சுக்கணுமியா என பெரியவர் சொல்ல பண்ணையார் வெளியூர்காரனை வேலைக்கு சேர்த்து கொண்டாராம். நாமளும் நம்ம வாழ்க்கையில நம்மை சேர்ந்தவர்கள் கிட்ட நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தாலும் அடிக்கடி ஒரு தவறை செய்தால் நம்மை சேர்ந்தவர்களால விரும்பப்பட மாட்டோங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது.